அன்புடன் அனைவருக்கும் வணக்கம். உலக திருக்குறள் கூட்டமைப்பு மற்றும் பெண்ணாடம் லயன்ஸ் சங்கம் இணைந்து நடத்திய சிறகைவிரி சிகரம் தொடு செம்மொழி மகளிர் பட்டிமன்றம் பிப்ரவரி 9, 2026 திங்கட்கிழமை மாலை 5 மணி முதல் 9 மணி வரை நடைபெற்றது. பட்டிமன்றம் தலைப்பு வாழ்வில் வெற்றி பெற உந்துசக்தியாவது பாராட்டுகளா அவமானங்களா என்ற தலைப்பில் இரண்டு அமர்வுகள் நடைபெற்றது. ஆசிரியர் ஜே. பிரியா அவர்கள் வரவேற்புரை வழங்க, பாவலர்மணி Niraimathi Neelamegam அவர்கள் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். முதல் அமர்வு தலைமை புதுவை மாநிலம் கவிஞர் எழுத்தாளர் வி. இளவரசி சங்கர், ஜிப்மர் மருத்துவமனை தலைமை செயலாளர் தலைமையேற்று நடத்தினார். பாராட்டுகளே என்ற அணியில் திண்டுக்கல் ஆசிரியர் பாவலர் இந்திராணி தங்கவேல், கோவிந்தபுத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தமிழ் பட்டதாரி ஆசிரியர் க. மல்லிகா, திட்டக்குடி ஆசிரியர் சு. பிரேமா, கோயம்புத்தூர் தமிழ்துறை பேராசிரியர் க. மாலா அனைவரும் பாராட்டுகளே என்ற தங்கள் கருத்துக்களை மிகச் சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். அவமானங்களே என்ற அணியில் ரெயின்போ கிட்ஸி மழலையர் பள்ளி தாளாளர் ஜே. பிரியா, ஆசிரியர் இரா. சங்கீதா, விருத்தாசலம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் செல்வராணி இராமலிங்கம், கோயம்புத்தூர் கல்லூரி பேராசிரியர் முனைவர் வே. வேலுமணி அனைவரும் தங்கள் கருத்துக்களை மிகச் சிறப்பாக எடுத்து வாதாடினார்கள். இருதரப்பு வாதங்களையும் கேட்டு சிறப்பாக பேசிய நடுவர் இறுதியில், வாழ்வில் வெற்றி பெற உந்துசக்தியாவது அவமானங்களா பாராட்டுகளா என்றால் இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை என இரு அணிகளுக்கும் சார்பாக பேசி, நாம் பிறரை பாராட்டி சிறகை விரிக்க வைத்து சிகரம் தொட வைப்போம். பிறர் நம்மை அவமானப்படுத்தினாலும் நாம் இலக்கை நோக்கி பயணித்து சிறகை விரித்து சிகரம் தொடுவோம் என்று கூறி நிறைவு செய்தார்கள். அமர்வு இரண்டில் திருச்சியை சேர்ந்த ஆசிரியர் கவிஞர் கவிதா அசோகன் தலைமையில் பாராட்டுகளே என்ற அணியில் நெய்வேலி ஆசிரியர் மா. அழகுலட்சுமி, விருத்தாசலம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உதவி பேராசிரியர் கோ. விக்னேஸ்வரி அவரவர் கருத்துக்களை மிகச் சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். அவமானங்களே என்ற அணியில் பெண்ணாடம் யோகா ஆசிரியர் வசந்தா இளங்கோவன், திருச்சி ஆசிரியர் க. அபரஞ்சி, திட்டக்குடி கவிஞர் தா. செல்வராணி அவரவர் கருத்துக்களை மிகச் சிறப்பாக எடுத்துரைக்க இறுதியில் நடுவர் தீர்ப்பு இரண்டு அணிகளையும் குழப்பத்தில் வைத்து மிகச் சிறப்பாக இரண்டு அணிகள் சார்பாகவும் நிறைய கருத்துரைகள் வழங்கி இறுதியில் இக்காலத்திற்கு ஏற்ற முறையில் வாழ்வில் வெற்றி பெற உந்துசக்தியாவது பாராட்டுகளே என தீர்ப்பு வழங்கினார். இரு அணியினரும் அவரது தீர்ப்பை ஏற்று தங்கள் கருத்துக்களை வழங்கினார்கள். யோகா ஆசிரியர் வசந்தா இளங்கோவன் நன்றியுரை வழங்கிட பட்டிமன்றம் மிகச் சிறப்பாக நிறைவு பெற்றது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.